மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் பிரியன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அப்போ சம்மனை நீ கையில் வாங்கிக்க வேண்டியதானே, எதுக்கு ஒட்ட சொல்கிற? உங்கள் வீட்டில் ஆளுங்க இருக்காங்கல்ல, உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, வாங்க வேண்டியதானே சம்மனை. யாராக வேணால் நீங்கள் சீமானாக இருக்கலாம், பெரிய செல்வ சீமானாக இருக்கலாம், இல்லை பெரிய வீராதி வீரன் சூராதி சூராக இருக்கலாம். சட்டத்தை மதிக்கணும்ல. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்க, அந்த அம்மா புகார் கொடுக்குது, அதுதான் பாயிண்ட்டு. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லும்போது அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கு இருக்கு இல்லையா? அதுதான் இங்கே ப்ரொசீட் ஆகிருக்கு. பெண்கள் மத்தியிலே எப்படி பேசுகிறேன் பார் அப்படின்னு காமிக்கிறாராம் அவர். திமுக இவரை பார்த்து பயப்படுது, திமுக தான் என்னை வந்து ஒரு பெண் மூலமாக எனக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னா நீங்கள் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிற உங்களை பார்த்து திமுக எங்க பயப்படணும்? ஒரு பொம்பளை ஏமாத்திட்டு இப்படி வேற பேசுகிறாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இந்த அம்மா கூட நீங்கள் வாழ்ந்துருக்கீங்கன்னு அவர் சொன்ன அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்தே நீங்கள் பாலியல் தொழிலாளின்லாம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால் நீங்கள் பேசுறது இது மாதிரி நிறுத்துங்க சார். நீங்கள் சந்திங்க, கோர்ட்டில் வழக்கை சந்திங்க, கோர்ட்டில் நிர நிரபராதி நிரூபிங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற பிற மொழி பேசுகிற எல்லாருமே சீமானை வந்து ஓட்டு போட மாட்டாங்க யாருமே. சீமானுக்கு என்னன்னா அவருக்கு அடுத்தது யாருமே பாப்புலராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர் ஆக்சுவலாக.
ஆஹ் எங்களுடைய அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். ஆஹ் சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். ஆஹ் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பாலியல் குற்றவாளின்னு அழைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அந்த குற்றமற்றவன் நிரூபிச்சுட்டு வர வரைக்கும் நம்ம குற்றச்சாட்டு குற்றவாளின்னு சொல்றதுல தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆஹ் உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றத்துல இடைக்கால தடை இந்த விசாரணைக்கு. இந்த பன்னெண்டு வார காலம் விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இப்ப உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்திருக்கிறது. என்ன காரணம், ஏன் தடை விதிச்சது உச்சநீதிமன்றம்?
இல்லை, அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த கேஸே கிட்டத்தட்ட ஒரு ப பன்னெண்டு வருஷமாக நடக்கு நடந்துட்டுருக்கு ஆக்சுவலாக வந்து.
ஆமா.
இதில் நடுவில் வந்து அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணி மூணு தடவை வந்து வித்ட்ரா பண்ணியிருக்காங்க அவங்க ஆக்சுவலாக.
ம்.
இவர் ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பார், அதனால் அவங்க இதில் அவங்க வித்ட்ரா பண்ணிட்டாங்க அவங்க.
ம்.
அப்புறம் ஃபைனலாக வந்து கோர்ட்டுக்கு போனபோது கோர்ட்டு தான் என்ன சொன்னாங்க, இந்த பாலியல் குற்றச்சாட்டை வித்ட்ரா பண்ணால் கூட இதை தொடர்ந்து விசாரிக்கணும் சொன்னார்.
ஆமா, நீதிபதி தான் சொன்னாரு. ம்.
அது தொடர்ந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கேற்றபடி தான் சம்மன் அனுப்பிச்சாங்க.
ம்.
அந்த சம்மன் படி தான் அவர் ஆஜரானார். அவர் அந்த சம்மன் ஓட்ட போனபோது என்ன கலாட்டா ஆனதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அதாவது அதெல்லாம் வந்து அரகன்ஸ், அதெல்லாம் கிழிக்கிறது, இதெல்லாம் ஏன் கிழிக்கூடாது அதெல்லாம் கேட்குறாரு. அப்போ சம்மனை நீ கையில் வாங்கிக்க வேண்டியதானே, எதுக்கு ஒட்ட சொல்கிற? உங்கள் வீட்டில் ஆளுங்க இருக்காங்கல்ல, உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, வாங்க வேண்டியதானே சம்மனை.
நீ எதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்கிற?
வந்ததே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்களே ஒய்ஃப் தான்.
ஆ இல்லை, அங்கே தான் காவலாளி தான் சுற்றின்னு இருக்காங்க கன்னை வச்சுட்டு, அப்புறம் என்ன இருக்குது? ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா சட்டத்தை மதிக்கணுங்க. யாராக வேணால் நீங்கள் சீமானாக இருக்கலாம், பெரிய செல்வ சீமானாக இருக்கலாம், இல்லை பெரிய வீராதி வீரன் சூராதி சூரனா இருக்கலாம், சட்டத்தை மதிக்கணும் இல்லை நீங்கள்.
ம்.
ஸோ பாயிண்ட் அதனால் வந்து சம்மன் கொடுக்க வந்தால் வாங்கிக்கணும் இல்லை. நீங்கள் வாங்கலைன்னா தான் ஒட்டுறான் அவன், ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் வாங்கலை, அப்போ வீட்டில் உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கல்ல.
இல்ல, அதை தாண்டி முதல்லயே இரு தினங்களுக்கு முன்பு ஒரு சம்மன், முதல் சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சம்மன் படி ஆஜராகாதனால மறுபடியும் சம்மனை ஒட்டிட்டு போறாங்க.
ஆமாங்க, ஒட்டிட்டு போகிறான் கரெக்டு.
ம்.
நீங்கள் ஆள் இருக்கும்போது வாங்கணும்ல.
ம்.
நீங்கள் வாங்காத நீங்கள் அப்புறம் வந்து உங்கள் செக்யூரிட்டி கார்டு துப்பாக்கி எடுக்கிற அளவுக்கு போகிறான்னா அவனுக்கு யார் தைரியம் கொடுத்தது அந்த தைரியத்தை? அதனால் போலீஸ் பிடிச்சின்னு போயிட்டாங்க அவனை. Right, okay. அது அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து சாரி கேட்குறாங்க.
ம்.
அவங்க ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்கல்ல, சரிங்க சம்மனை கொடுங்க, நான் அவர் ஒய்ஃப் தான் வாங்கிக்க வேண்டியதான். அவங்க எதையுமே மதிக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது? சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்னு சொல்கிறீங்கல்ல.
ம்.
ஸோ அதனால் உயர்நீதிமன்ற டைரக்ஷன் படி தான் போலீஸ் விசாரிக்குது. அவருக்கு போனார், விசாரித்தார்.
ம்.
ஃபுல் மைலேஜ் எல்லா நியூஸ் சேனல்ஸும் அவருக்கு கொடுத்தாங்க.
ம்.
அவருக்கு அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிட்டார்.
<laughs>
பாலிட்டிஷியன் ஆச்சு, கரெக்டாக யூஸ் பண்ணிட்டாரு.
ம். ம்.
அதுக்கு நடுவில் வந்து இந்த விசாரணைக்கு தடை கேட்டு அங்கே போனார். அங்கே அவங்க நடுவில் கொச்சைப்படுத்திட்டார் நிறைய.
இங்க யூஸ் பண்ணாரு, பெண்களை கொச்சை தானே படுத்திருக்காரு.
அந்த அம்மாவையே நிறைய கொச்சைப்படுத்திட்டார். பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாரு, அவங்க விரும்பியே வந்தாங்கன்னாரு, என்னவெல்லாம் சொன்னார்.
ம்.
அந்த அம்மா பாவம் கண்ணீர் விட்டு பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கார், இவ்வளோ கேவலமாலாம் பேசுவார்னா நீங்கள் பேசுறதுனால வந்து நிறைய இளைஞர்கள் உங்களை ஃபாலோ பண்ணலாம். பட் நீங்கள் தவறான வழியில காமிக்கிறீங்க அந்த இளைஞர்களுக்கு. நீங்கள் பேசுறதெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு என்ன தெரியுமா தோணும்?
தப்பு பண்ணிட்டு துணிச்சலா நின்னு சொல்லு.
நம்ம என்ன வேணால் தப்பு பண்ணலாம், என்ன வேணால் தப்பு பண்ணிட்டு இனிமேல் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம்ப்பா, யாரும் நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். ஆமா.
அதுக்கு பெரியார் வேறு இழுக்கிறது.
ம்.
பெரியார் எந்த கண்டெஸ்டில் கான்டாக்ட்ஸில் என்ன ஒவ்வொன்று சொன்னார்னு பார்த்து தாங்க தீர்மானிக்கணும். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விஷயங்கள் இவருக்கு சௌரியமான இடத்த மட்டும் பெரியார்ட்டேருந்து எடுத்துக்கிறதுனா, இது முந்தி சொன்னார் பாருங்க, தங்கை தங்க அக்கா தங்கையாக இருந்தாலும் அது வந்து புராண உதாரணங்கள்ல அவர் சொல்லும்போது சொன்ன விஷயம், அதுலேருந்து இவர் கையில் எடுத்துட்டார்.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. ம்.
இவர் இவருக்கு சௌரியமான விஷயங்களை கையில் எடுத்துக்கிறார். பெரியார் வந்து அவர் பெண்களுடைய ஒரு சுதந்திரத்துக்காகவும், இல்லை பெண்கள் வந்து ரொம்ப அடக்கி ஆளப்படுகிறார்கள், அவங்க வந்து ஒரு ஆண்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப இல்ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கான சில யோசனைகளை அவங்க சொல்லியிருக்கலாம்.
ம்.
அவர் சொல்லியிருக்கார் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமாக சொல்லியிருக்கார். அவங்க பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கோங்க கூட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் கூட சொல்லியிருக்காரு பல இடங்கள்ல.
ம்.
ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, எந்த கான்டெக்ஸ்டில் பெரியார் சொன்னாருன்றதை பொறுத்து தான் நீங்கள் அவரை கோட் பண்ணணும்.
ம்.
நீங்கள் அவர் வந்து அவருடைய பொது வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருட காலம் அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்டில் கோட் பண்ணவே கூடாது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு நீங்கள் பெரியாரையும் இழுத்துட்டு நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா உங்களை கேட்குற இளைஞர்கள்லாம் என்ன நினைப்பான், என்ன வேணால் தப்பு பண்ணலாம்டா, தப்பு பண்ணிட்டு நம்ம இங்கே என்ன பிரச்சனை, நீங்கள் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அந்த பெண்ணோட வாழ்ந்துருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டீங்க, அந்த அம்மா புகார் கொடுக்குது, அதுதான் பாயிண்ட்டு.
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு பிரபல மனிதர்கள் எத்தனையோ பேரோட அஃபேர் வச்சுருப்பாங்க, ஆனால் அது அவங்க அஃபேர் வச்சுக்கிறது அவங்களோட முடிஞ்சு போயிடும்.
ம்.
அந்த லேடி வெளியில் பப்ளிக்காக வந்துட்டாள்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது உங்கள் பொறுப்பு இல்லை.
கண்டிப்பா.
அது நீங்கள் பதில் அந்த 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 லேடி வந்து பப்ளிக்காக வராத வரையும் நமக்கு யாருக்கும் கவலை கிடையாது. நீங்கள் எத்தனை அஃபேர் வேணா எத்தனை அஃபேர் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, யாரும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல.
நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது.
பட் ஒரு பெண் வெளியில் வந்து அவங்க வந்து இது மாதிரி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லும்போது அதை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கு இருக்கு இல்லையா? அதுதான் இங்கே ப்ரொசீட் ஆகிருக்கு. அதை விட்டுட்டு இன்னும் திமுக இவரை பார்த்து பயப்படுது, திமுக தான் என்னை வந்து ஒரு பெண் மூலமாக எனக்கு தொந்தரவு கொடுக்குதுன்னா, நீங்கள் எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்கிற உங்களை பார்த்து திமுக எங்கே பயப்படணும்? இந்த அடுத்த எலெக்ஷன் நீங்கள் நாலு பர்சன்டாக மாற போகிறீங்க. நீங்கள் பாதி விஜய் ரசிகர்கள் அங்கே போயிட போகிறான், அவங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. அப்புறம் உங்களை பார்த்து எதுக்கு திமுக பயப்படணும்? உங்களுக்கு எந்த எல்லா ஜாதியும் முறைச்சிக்கிறீங்க, எல்லாரையும் பற்றி மோசமாக பேசுகிறீங்க, பெண்கள்லாம் முகம் சுளிக்கிறாங்க, உங்களை சுற்றி எட்டு பேர் எட்டு பெண்களை வச்சுட்டு நீங்கள் கனாபினான்னு பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறீங்க, உங்களை சுற்றி நாலு பெண்கள் இருக்காங்க, அவங்க கனாபினான்னு நீங்கள் பேசுகிறத கேட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது ஆக்சுவலாக வந்து?
சிரிக்கிறாங்க. அந்த பெண்களுக்கு அந்த நேரத்துல கோபம் வரலைங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு.
இல்லை, கோவம் வரல, அவங்க செட்டப் பண்ணி அவங்களை நிற்க வச்சிருக்காங்க. பாரு, நான் பெண்கள் மத்தியிலே எப்படி பேசுகிறேன் பார் அப்படின்னு காமிக்கிறாராம் அவர். இதெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிற பெண்களை கேட்டாலே முகம் சுளிக்கிறாங்க, இது இப்படிலாம் பேசுகிறாரா, ஒரு பொம்பளை ஏமாத்திட்டு இப்படி வேற பேசுகிறாரா அப்படின்னு கேட்குறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இன்னைக்கு என்னென்னா சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த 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 அம்மாவுக்கு அந்த நடிகைக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். நோட்டீஸ் கொடுத்து அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த விசாரணையை ப்ரொசீட் பண்ணுறதா வேணாமா, இடைக்கால தடை தான் அது.
ம்.
அதனால் இது ஏதோ இவர் வந்து இவர் வந்து ஏதோ இவர் இவர் மேலே எந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு அவங்க வந்து கிளியர்லாம் பண்ணலை.
சமாதான பேச்சுவார்த்தை உடன்படிக்கைக்கு ம். சுப்ரீம் கோர்ட் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கே, சமாதான உடன்படிக்கைக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கே. அதை ஏன் சொன்னாங்க?
ஆமாங்க, சமாதான முயற்சிக்கு உடனடியாமல் நீங்கள் உங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு லேடியாக இருக்காங்க.
ம்.
சரி, நீங்கள் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் பல விவாகரத்து கேஸில் அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்லாம் நடக்குது இல்லை, அது மாதிரி இது ஒரு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் நீங்கள் பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது இந்த நடிகை எவ்வளோ தூரம் அதுக்கு ஒத்துக்கிறாங்க இல்லையா?
இல்ல, அது இவ சீமான் தரப்புல இருந்து கேட்கப்பட்டதா? அது
அது கேட்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கு. அது நாளைக்கு தான் அது ஃபுல் இது பார்க்கணும்.
ம்.
ஆக்சுவலாக கேட்கப்பட்டதாக சொல்கிறாங்க, அவர் ஒத்துன்றதா.
ம்.
ஸோ அதுக்கேற்றபடி தான் அவங்க வந்து இந்த இடைக்கால தடை கொடுத்தாங்க.
ம்.
சரி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணுங்க, அதுக்குள்ளே அந்த நடிகைக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபைனலாக இன்னும் முடிவு பண்ணல, இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா வந்து அவங்க என்ன கவுண்டர் ஃபைல் பண்ண போகிறாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்றதான் பொறுத்து இருக்குது. இப்போ நாளைக்கே அந்த அம்மா வேறு விதமாக கூட பேசலாம், நமக்கு சொல்ல தெரியாது. பட் ஆனால் கோர்ட்டு டைரக்ஷனில் எல்லாம் நடந்துன்றது உண்மை, அது யாரும் மறுக்க முடியாது. அதை வந்து ஏதோ திமுக தான் பழி வாங்கிட்டுன்னு சொல்கிறது இந்த விஷயத்தில் சரியில்லை.
ம்.
நீங்கள் பெரியாரை பற்றி நீங்கள் பேசுறதுனா வந்து நீங்கள் ஈரோடு எலெக்ஷன்லேயே பேசிட்டீங்க.
ம்.
நீங்கள் பெரியாரை பற்றி பேசுறதுனால இப்போ நீங்கள் பிஜேபியோட ஆதரவாளராக நீங்கள் மாறி எங்கள் பெரிய ஈரோடு கிழக்கில் பிஜேபி ஓட்டெல்லாம் நீங்கள் தான் வாங்கினீங்க.
ம்.
பிஜேபிக்காரங்களாம் உங்களை ஆகா ஓகோன்னு புகழ்ந்தாங்க, என்னுடைய தீ எங்களுடைய தீம் அம்பாசிடராக இருக்கார், தீம் அம்பாசிடராக இருக்கார் அப்படின்லாம் புகழ்ந்தாங்க.
ஆமா, டீம் மெம்பர். ம்.
அப்போ நீங்கள் வந்து உங்களை விட்டு நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க. பிரிஞ்சு போனவங்களாம் சொன்னது என்னென்னா, நீங்கள் வந்து வலதுசாரி, நீங்கள் வந்து பெரியாருக்கு எதிராக பேசுறது மூலம் வலதுசாரிகளுக்கு நீங்கள் ஆதரவாக போயிட்டீங்க, நாங்கள் உங்களை விட்டு விலைக்கு போகிறோன்னு மாநில ஒருங்கிணைப்பாளர்லேருந்து பல மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் போயாச்சு.
ம். ம்.
இவர் இப்படி கட்சி கரைஞ்சிட்டு இருக்கும்போது இவ்வளவு இவர் பேசுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அரகண்டா பேசுகிறார் ரொம்ப ஆக்சுவலாக.
ம்.
இது வந்து தவறான ஒரு பாதையை காமிக்கிறாரு. அவரை சுற்றி இருக்கிற இளைஞர்களுக்கு தவறான பாதையை காமிக்கிறார்.
ம்.
நீங்கள் சட்டத்தை சந்திங்க, அந்த அதை கோர்ட்டில் சந்திங்க, நீங்கள் உங்களை நிரபராதி நிரூபிங்க, அதெல்லாம் உங்களுடைய உரிமை. ஆனால் அதுக்குன்ட்டு வந்து நீங்கள் இவ்வளோ மோசமாலாம் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் ஒரு அரசியல் தலைவராக இருந்துட்டு பொது வெளியில் இவ்வளோ மோசமாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, இன்னொரு விஷயம், நீங்க உங்களோட இத்தனை வருட அனுபவத்துல பொது வெளியில பேசும்போது இல்ல மேடையில பேசும்போது இல்ல அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு அஹ் இல்ல ஒரு இந்த மாதிரி காவல்துறை நடவடிக்கையின் போது அங்க நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு பல நேரங்கள்ல நீதிமன்றம் தானாக வந்து கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறது. நீதிபதிகள் தானாக முன் வந்து வழக்க கையில எடுத்திருக்காங்க, வழக்கு போட்டு விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனா இவர் ஒரு இந்த பத்து நாட்களாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கார். அவர் பேசிய பேச்சுக்களை நம்ம சொல்ல முடியாது, அப்படியே அப்படி பேசியிருக்கார். ஆனா எந்த ஒரு கண்டனமும் எந்த ஒரு கண்டிப்பும் கூட வரலையே, ஏன்?
நிறைய பேர் கண்டிச்சிருக்காங்க.
அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டிச்சிருக்காங்க. நீதிமன்றம் நீதிபதிகள் சார்பிலேயோ இல்ல வழக்கறிஞர்கள் சார்பிலேயோ ஒரு
இல்லை, இவங்க கொண்டு போகணுங்க. இந்த பாதிக்கப்பட்ட அந்த நடிகை வந்து அவங்க இந்த விஷயத்தை கொண்டு போனாங்கன்னா அவங்க வந்து கோர்ட்டு தீர்மானிக்கும். அவங்க அப்படியே விட்டு ஃபைல் பண்ணணும்.
ம்.
இந்த பத்து நாள்ல அவர் என்னென்ன பேசினார், ஏது பேசினார் அப்படின்லாம் இப்போ ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணினாங்கன்னா இவர் ரூபா கொடுத்த சாட்சியங்கள்லாம் அங்கே இருக்குது, போலீஸ்ட்ட இருக்குது, அந்த அம்மா கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
பல விஷயங்கள் அவங்க டேப் முத கொண்டு எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அவங்க.
ம். ம்.
அது கோர்ட்டில் போகும்போது என்ன மாதிரி முடிவாகும்னு சொல்ல முடியாது. பட் நம்மளுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த அம்மா எப்படி தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறாங்க கோர்ட்டில், தன்னுடைய ஆர்குமெண்ட்ஸுக்கு என்னென்ன சப்போர்ட்டாக என்னென்ன வைக்கிறாங்க அங்கே அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க கோர்ட்டில் தான் முடிவு பண்ணணும் ஆக்சுவலாக வந்து.
ம். ம்.
ஸோ இவங்க இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை இவங்க நோட்டீஸ் கொடுத்த பிறகு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த கேஸ் போகும். ஆனால் அதுக்கு நடுவில் ஏதோ சீமான் வந்து அவர் ஏதோ வந்து சுப்ரீம் கோர்ட் என்னை விடுதலையே பண்ணிடுத்துன்றா, அது விடுதலையெல்லாம் வந்து
ம். இந்த வழக்கு நிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு.
அது அவருடைய கருத்துங்க.
ம்.
அவருடைய கருத்து நிற்காது நிற்குமான்றதெல்லாம் கோர்ட்டு தான் தீர்மானிக்கும்.
ம்.
பட் ஆனால் இவர் வந்து பேசுறதை நிறுத்தணும் முதல்ல.
ம்.
இவர் பேசுறதை நிறுத்தணும். ஒரு வழக்கு நிற்காதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெண்களை பற்றி இவ்வளோ மோசமெல்லாம் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அவங்க அந்த அம்மா கூட நீங்கள் வாழ்ந்துருக்கீங்கன்னு அவர் சொன்ன அந்த அம்மா சொல்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்தே நீங்கள் பாலியல் தொழிலாளின்லாம் சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அதனால் நீங்கள் பேசுறது இது மாதிரி நிறுத்துங்க சார்.
ம்.
நீங்கள் சந்திங்க, கோர்ட்டில் வழக்கை சந்திங்க, கோர்ட்டில் நிர நிரபராதி நிரூபிங்க, அந்த அம்மாவோட ஆர்கியூமெண்ட் சரியில்லைன்னு சொல்லுங்கள்.
ம்.
அதெல்லாம் உங்கள் உரிமையை சம்மந்தப்பட்டது.
ம்.
தேவையில்லாமல் இவ்வளோ பத்து நாளில் நீங்கள் இவ்வளோ மோசமாலாம் பேசி, அதுவும் அதுக்கு பெண்களை சுற்றி நிற்க வச்சுட்டு இல்லைங்க பேசுறதுக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து பொது வெளியில் ஒரு தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக அது கொஞ்சம் கூட ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது ஆக்சுவலாக.
ம். இதற்கு முன்பாக காவல் நிலையத்துல ஆஜராக வரும்போது கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்க மனைவி உடன் வந்திருந்தாங்க. அவங்க ஏன் வந்திருக்காங்கன்னு கேட்டா அவங்க வழக்கறிஞர், என்னோட வழக்கறிஞர் அவங்க தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த முறை அவங்க உயர்நீதிமன்றத்திற்கும் அவங்க போகல, வழக்கறிஞரா உச்ச நீதிமன்றத்துக்கும் அவங்க போகல. ஆனா அந்த பிரஸ் மீட்ல சொல்லும்போது உங்க மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, என் மனைவி கழுத்தை புடிச்சுக்கிட்டு உனக்கு கொள்ளையில வேற பொம்பளையே கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்ப அங்கேயே அது ஊர்ஜிதமாயிடுது இல்லையா? அதை மீண்டும் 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 பேசிட்டு இப்போ அக்செப்ட் பண்ணது ஸ்டேஷனுக்குள்ள போயிட்டு வந்துதான் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கு முன்பு வரைக்கும் நான் பணம் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. போயிட்டு வந்துதான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. இந்த ஒரே நாள்ல அவருடைய பொய்கள் அப்புறம் உண்மைகள் எல்லாம் வெளியில வந்துருச்சு. மீண்டும் மீண்டும் அவர் ஒரு கூட்டம் பின்தொடருதே, ஏன் அவங்களுக்கு இதெல்லாம் புரியாதா?
இல்லை, அது வந்து ஏற்கனவே இல்லை, மூளைச்சலவை கிடையாதுங்க.
மூளை சலவை செய்யறாங்களோ?
அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால அவர் கூட அந்த இயக்கத்தில் சேர்ந்தாங்க. அந்த நாம் தமிழர் அல்லது தமிழ் தேசியம் அல்லது பிரபாகரனோட அந்த அவரை பிடிச்ச ஃபாலோயர்ஸ்லாம் ஒரு ஆல்டர்னேட்டாக அவர்கிட்ட சேர்ந்தாங்க.
ம், ம்.
அதனால் அந்த இது அவர் கூட அந்த கூட்டம் கும்ப கூட்டம் அவர் கூட இருக்கே தவிர இனிமே அந்த கூட்டம் இருக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் அவருக்கு அவருக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. இப்போ வரப்போகிற எலெக்ஷன் விஜய் ரசிகர்கள் விலைக்கு போய் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
இவர் வந்து இவர் நடந்து கொண்ட முறையினால இவரோட கட்சியும் பாதி இடங்களில் காலி ஆயிடுது.
ம்.
இவருக்கும் பல்வேறு ஜாதிகளை வந்து இவர் முறைச்சுட்டாரு. அருந்ததியர்களை முறைச்சுட்டாரு, முக்குலத்தோரை முறைச்சுட்டாரு, பல்வேறு தேவேந்திர குல வேளாளரை முறைச்சுட்டாரு.
ஆமா. ஆமா.
ஏதாவது எடுத்திருந்து பேசுறது எதாக இருந்தாலும் கவலை இல்லைன்னு பேசுறதுனால அவர் வந்து அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற பிற மொழி பேசுகிற எல்லாருமே சீமானை வந்து ஓட்டு போட மாட்டாங்க யாருமே. தமிழ்நாட்டில் பிற மொழி பேசிட்டு இங்கே பல வருஷமாக இருக்காங்க பாருங்க, அவங்க ஓட்டர்ஸாக கூட இருப்பாங்கல்ல, அவங்க இவரை நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு எதிராக தான் அவர் பேசுகிறார். அதனால் வந்து இங்கே வந்து எல்லோரையும் அனுசரித்து கொண்டு போகணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லோருக்குமான ஒரு கவர்மெண்ட்டு, எல்லோருக்குமான ஒரு பார்ட்டி அப்படின்றத விட்டுட்டு அவர் கொஞ்சம் விலகி போயிட்டு கொஞ்சம் தனித்துவமாக பேசுகிற மாதிரி என்ன பண்ணுறாரு, பல்வேறு தரப்பினரை வந்து ஆத்திரப்பட வைக்கிற அளவுக்கு பேசுகிறார்.
ம்.
அது வந்து அவருக்கு ரொம்ப கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
ம்.
எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போகிற மாதிரியான ஒரு பேச்சு அவர்கிட்ட இல்லை. அதாவது எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நான் பேசுகிறது தான் பேச்சு, இஷ்டம் இருந்தால் கட்சியில் இரு, இல்லாட்டி வெளியில் போ, கட்சியே எனக்காக தான் இருக்குது அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இருக்கார்.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக ஒரு ஒரு தொண்டனை கூட விடாத இருக்கிறவன் தான் ஒரு தலைவன்.
ம். ஆமா.
ஆனால் இங்கே என்னன்னா எத்தனை பேர் போனாலும் பரவாயில்ல, நான் தான் கட்சின்ற ஒரு நான் சொல்கிறது தான் கட்சி, நான் தான் கட்சி அப்படின்னா அது உங்களுடைய இதுதான் காமிக்கிறது.
நான் சொல்றதுதான் முடிவு. நீ இஷ்டம் இருந்தா இரு, இல்ல போ.
அதாவது உங்கள் தன்னம்பிக்கையை காமிக்குன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
உங்கள் உங்களுக்கு இருக்கிற அசாத்திய வந்து ஒரு துணிச்சல்னு கூட சொல்ல முடியாது. அது வந்து ஒரு அசட்டு துணிச்சலாக இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே. ஆ, ச- சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய மாவட்ட செயலாளர்கள் இல்ல மாநில ஒருங்கிணைப்பாளர் போ போஸ்டிங்ல இருந்து நிறைய ஆ, பொறுப்பாளர்களாக இருந்தவர்களே விலகக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் விலகிய ஒருத்தரை நான் சமீபத்துல பேட்டி எடுத்திருந்தேன். அவர் சொல்லும்போது, ஒரு கட்சி ஒரு கூட்டத்துக்காக ஒரு நிகழ்ச்சிக்காக நிதி திரள் நிதி வசூல் பண்ணும்போது அதுல மிச்சமாறத கொண்டே நாங்க அப்படியே கொடுத்துருவோம் ஆஹ் வீட்டுல அப்படின்னு சொன்னாரு. வீட்டுல ஏன் கொடுக்கணும் கட்சி நிதியை அப்படின்னு கேட்கும்போது, வீட்டு செலவுகள்லாம் இருக்குல்ல, அண்ணன் வீட்டுல ஒரு பத்து பேர் பக்கம் வேலை செய்யறாங்க, அவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்கணும்ல அப்படின்னாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மாதிரிதான் நிதியை எடுத்துதான் குடும்ப செலவு பண்ணிட்டு இருக்காங்களா?
இது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியே பல பல பேர் சொல்கிறாங்க இது மாதிரி தான்.
வாழ்வாதாரம் ஏன் இதை கேக்குறேன்னா, அதுக்கு முன்னாடி பல கோடிகளை இழந்தேன், என்னுடைய வாழ்வாதாரமே போயிடுச்சு, குடும்பமே என்னை விட்டு போயிடுச்சுன்னு பலர் இருக்காங்க.
இல்லைங்க, இது மாதிரி இது மாதிரி சொத்தெல்லாம் விற்றுட்டு கட்சிக்காக கடந்த எட்டு பத்து வருஷமாக பாடுபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க நாம் தமிழரில்.
ம்.
கடைசியில் அவங்களுக்கு பார்ட்டி போஸ்ட்டும் கிடையாது, எலெக்ஷனில் சீட்டும் கிடையாது.
ம்.
இப்போ அவங்க விலகி போகிற லெவலில் கடனாளியாக போகிறாங்க ஆக்சுவலாக, வீட்டு சொத்தெல்லாம் எடுத்துட்டு.
ம், ம். ஆமா. ம், ம்.
அதெல்லாம் இவருக்கு தெரியாது இல்லை. அதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து இவர் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும் அதுக்கெல்லாம். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு தமிழ் தேசியம்ங்கிற ஒரு தனித்துவமான ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் ஒரு கட்சியை கட்டமைச்சிங்க, அது ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்தது. அதை வைத்து காப்பாற்ற வேண்டிய ஒரு அந்த ஒரு இது கூட இல்லாமல், அந்த பொறுப்பு கூட இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி பேசுகிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது நிச்சயமாக உங்கள் கட்சிக்கு வந்து ஒரு சரியான எதிர்காலத்தை வந்து கொண்டு போகாது. ஆக்சுவலாக வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
இந்த பெண் விஷயம் விடுங்க, இந்த பெண்ணுக்கும் நீங்கள் கோர்ட்டில் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. உங்கள் கட்சிக்காரங்க எவ்வளவோ பாடுபட்டாங்க. அவங்க வந்து கேட்டால் யார் எதை கேட்டாலுமே நாங்களே அவங்கள ஓரம் கட்டி தான் வச்சுருந்தோம்.
ஆமா, ஆமா.
காளியம்மாளா காளியம்மாளை நாங்கள் ஓரம் கட்டி தான் வச்சுருந்தோம்.
அது தூசு நான் விரட்டி விட்டேன், நான்
அதனால் அவங்க நானே வேண்டாம்னு வச்சுட்டேன், அவங்க வந்து எல்லாம் களையாக இருந்தாங்க, களைய வேண்டிய அவசியம் இருந்தது, அதனால களையாக இருந்தாங்க, அவங்களாம் பயிர் கிடையாது, இலையுதிர் காலம் மாதிரி களையுதிர் காலம் அப்படின்னு.
ஆமா. இலையுதிர் காலம் மாதிரி கலையுதிர் காலம்.
அதாவது இவரே அவங்க வந்து இவர் மேலே ஒரு அதிருப்தியில் அவங்க வெளியில் போகிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நானே அவங்களை ஒதுக்கி தான் வச்சிருந்தேன் அப்படின்னு இவருக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறாங்க. சீமானே அவர் அவங்கள ஒதுக்கி தான் வச்சிருந்தார் அப்படின்னு. சீமான் ஒதுக்கி வச்சா அப்போ சீமான் தமிழ் அவர் கட்சியில் இருக்கிற பல பேரை ஒதுக்கி வச்சாருன்னா அப்போ அவர் என்ன கட்சி நடத்துறாரு, எதுக்காக ஒதுக்கி? பல மாவட்ட செயலாளர் ஏன் ஒருங்கிணைப்பாளரே போறாரு?
ஆமா.
அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? உங்ககிட்ட இவ்வளோ ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் போனால் பரவாயில்ல, உங்ககிட்ட ஏதோ கோளாறு இருக்கவே தானே இவ்வளோ பேரும் போகிறாங்க, வெளியில் போகிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அந்த கோளாறு என்னன்னு நீங்கள் உங்கள் மனசாட்சிட்ட கேட்க வேண்டாமா? நீங்கள் அது கேட்காத இருந்தால் அப்புறம் என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ நீங்கள் இதே மாதிரி போயிருந்தீங்கன்னா உங்கள் கட்சி கரையை தான் செய்யும். ஆக்சுவலாக
ம். ஆஹ் காளியம்மா காளியம்மாள் வந்து விலகி இருக்காங்க. விலகிறதுக்கான கடிதம்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆஹ் நாம் தமிழர்ல இருந்து விலகும் போது ஒவ்வொருவரும் பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு தான் வந்து விலகுறாங்க. அது பல்வேறு வகையில இருக்கு. அது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, சீமான் வந்து ஜனநாயகம் இல்ல, சமூக நீதியில சாதி பாக்குறாரு, ரொம்ப சாதி பணம் பார்த்து இது பண்றாரு, அப்படி இப்படின்னு வெற்றிக்கான நோக்கம் இல்லை அப்படின்னு மெயினா வந்து அந்த பாஜக ஆதரவு அதெல்லாமே இருக்கும். ஆனா காளியம்மாள் அவர்களும் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அதுல சீமான் அப்படிங்கிற பேர் கூட இல்ல. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவங்க தேவையில்லாமல் இவர் வந்து குறிப்பிட வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அது கொஞ்சம் ஜென்டிலாக அவங்க டீல் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. நம்ம அந்த கட்சியில் இருந்துட்டோம், நம்ம அவரை புகழ்ந்து பேசிட்டோம், நம்ம எதுக்கு அவரை போய் குறை சொல்லிட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க இத்தனைக்கும் அந்த கட்சியில் அதிகமான ஓட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவங்க தான் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ம மயிலாடுதுறை கான்ஸ்டியூன்சியில் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓட்டு வாங்கினாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து நிச்சயமாக அவங்க அவங்கெல்லாம் வந்து அந்த கட்சியில் நல்லா வர வேண்டியவங்க.
ம். ம்.
அந்த கட்சியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அவங்களுடைய பேச்செல்லாம் விரும்பி கேட்டாங்க, ஒரு அளவுக்கு பாப்புலராக வந்தாங்க.
ஆமா, ஆமா.
இவர் சீமானுக்கு என்னென்னா அவருக்கு அடுத்தது யாருமே பாப்புலராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் அவர்.
ம்.
ஆக்சுவலாக அவர் தான் கட்சி, அவருக்கு அடுத்தது பாப்புலர்னு யாரும் இருக்கக்கூடாது. எக்ஸப்ட் சாட்டை ஏதோ விட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், சாட்டை துரைமுருகனை.
ம்.
இல்லை அடுத்தது அவருக்கு என்ன, அவர் எப்படி பண்ணுவார் தெரியாது. அதாவது அடுத்து அவருக்கு அடுத்தது யாருமே இருக்கக்கூடாது, கட்சின்னா சீமான் தான் இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
மற்ற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பிரபலமாகக்கூடாது, இந்த கட்சியே எனக்காக தான் இருக்குது, என்ன நம்பி தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வர்றார். சமீப காலங்களில் அவர் பெரியார் எடுத்து பேசினது, இந்த பெண் விஷயத்தில் அவர் பேசின விஷயங்கள், அப்புறம் அவர் கட்சியை விட்டு கரையிறது எல்லாமே அவரை வந்து ரொம்ப பெண்ணுக்கு தள்ளியிருக்கு.
ம்.
ஆக்சுவலாக அவர் வரப்போகிற காலம் வந்து அவருக்கு ரொம்ப இருபத்தாறு எலெக்ஷன்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குன்னு தான் என்னுடைய கருத்து.
ம். ஓகே. இந்த சம்பவம் பார்த்தா நேற்று ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க காளியம்மாள். இந்த சம்பவம் தொடர்பாக அவங்க கிட்ட கேட்கும்போது, ஆஹ் ஒரு பெண்ணா அவங்க ரொம்ப போல்டா பல மேடைகள்ல பேசியிருக்காங்க, எல்லா விஷயங்களும் எதிர்கொள்வாங்க. அப்படியான பதில தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம், நான் உட்பட ரிப்போர்ட்டர்ஸ் உட்பட எல்லாருமே. ஆனா அவங்க சொன்னது வந்து அங்க நடந்தது தவறு, காவல்துறையினர் அத்துமீறி தான் நடந்திருக்காங்க, ஏன் நோட்டீஸை கையில கொடுத்துருக்க வேண்டியதானே, ஏன் ஒட்டணும், அப்புறம் ஏன் வந்து இந்த மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க பேசியிருந்தாங்க. அது அடுத்த கேள்வியாகவே கரெக்டா அந்த இரு தினங்களாக சீமான் அவர்கள் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் ரொம்ப அருவருப்பா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அதை நான் பார்க்கல அப்படின்ட்டாங்க. இந்த விஷயத்த பார்த்திருக்காங்க.
அதான் அவங்க தேவையில்லை அவங்க தேவையில்லாமல் அவரை வந்து அவர் கூட எதுவும் எந்த விதமான அவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கான ஒரு விருப்பம் அவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இது
நம்ம கட்சியை விட்டு வந்தாச்சு, நம்ம தேவையில்லாமல் எதுக்கு அவரை பற்றி பேசிட்டு இருக்கணும்னு ஒரு வேளை நினைக்கலாம் அவங்க.
ம். ம்.
அதனால் ஜென்டிலாக நம்ம விலகி போகலாம்னு நினைக்கலாம். அவ்வளோதான் நம்ம நினைக்க முடியும். அப்படி தான் நினைக்க முடியும். விலகி போன பலர் வந்து சீமான் மேலே குறை சொல்லிட்டு போகிறாங்க.
ம்.
அவர் வந்து க நாங்கள் கட்சிக்காக இவ்வளோ உழைச்சோம் அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கட்சியே எனக்காக தான் இருக்குது, நான் தான் கட்சின்னு சொல்கிறவர்கிட்ட போய் நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்ஹும்.
அது காளியம்மாளை வந்து ஏற்கனவே அவங்க இவர் வந்து ரொம்ப மோசமாக தான் ஒரு டெலிஃபோன் டாக்கில் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா.
அவங்களுக்கு வந்து இவரை பற்றி பேசுறதுக்கே இஷ்டம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது ஒரு ஜென்டிலாக வந்து நம்ம ஒதுங்கி போகலான்னு தான் அவங்க நினைக்கிறாங்கன்னு தான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் பிரியன் சாரோடு பல கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களை பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.